ஒரு திரைப்படத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு மோதலால் அந்த படத்திலிருந்தே விலகிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கலைஞர் கருணாநிதி, கவிஞர் கண்ணதாசன் ஆகியோர் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் வளர்ந்தவர்கள்தான். கவிஞர் கண்ணதாசன் கதாசிரியர், பாடலாசிரியர், வசனகர்த்தா என அறியப்பட்டார். அதே போலத்தான் கலைஞர் கருணாநிதி அவர்களும் கதாசிரியர் மற்றும் வசனகர்த்தாவாக வளர்ந்தார். சிவாஜி கணேசன் அறிமுகமான பராசக்தி திரைப்படத்திற்கு கதை வசனம் எழுதியது கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதே போல கவிஞர் கண்ணதாசன் முதன் முதலாக கதை வசனம் எழுதிய இல்லற ஜோதி திரைப்படத்தின் ஹீரோ சிவாஜி கணேசன் தான். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அடிக்கடி கோபப்பட்டு எல்லோரையும் பகைத்துக் கொள்வாராம். அந்த வகையில் கவிஞர் கண்ணதாசன் கலைஞர் கருணாநிதியிடமும் மோதியதால் ஒரு திரைப்படத்திலிருந்து சிவாஜி கணேசன் அவர்கள் விலகியிருக்கிறார். அதாவது இல்லற ஜோதி என்ற திரைப்படம் உருவான போதே கவிஞர் கண்ணதாசனுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இடையே மோதல் அதிகரித்திருக்கிறது. இதற்கிடையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய ஒரு கதையை வைத்து சுகம் எங்கே என்கின்ற திரைப்படத்தை துவங்கினார் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரம். இந்த திரைப்படத்திற்கு வசனம் எழுதும் பணியை கவிஞர் கண்ணதாசனுக்கு கொடுத்தார் டி ஆர் சுந்தரம். ஹீரோ சிவாஜி என முடிவானது. ஆனால் தனது கதைக்கு கவிஞர் கண்ணதாசன் வசனம் எழுதுவது கலைஞர் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இது பற்றி அவர் டி ஆர் சுந்தரத்திடம் பேசிய போது, நான் கொடுத்த வாக்கை மீறமாட்டேன், இந்த திரைப்படத்திற்கு கவிஞர் கண்ணதாசன் தான் வசனம் எழுதுவார் என டி ஆர் சுந்தரம் சொல்லிவிட்டார். இப்படி கலைஞர் கருணாநிதிக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் இடையே இருந்த மோதலை பார்த்த சிவாஜி கணேசன் இந்த படத்தில் நடித்தால் நமக்கு சிக்கலாக முடியும் என நினைத்து அந்த திரைப்படத்திலிருந்து விலகி கொண்டார். இந்த காரணத்தினால் கே ஆர் ராமசாமி என்ற ஒரு நடிகரை ஹீரோவாக ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். கவிஞர் கண்ணதாசன் வசனம் எழுதிய நிலையில் சுகம் எங்கே என்ற அந்த திரைப்படம் உருவானது. கலைஞர் கருணாநிதி எழுதிய அந்த கதை எ சோல்ஜர்ஸ் ஒய்ஃப் என்கின்ற ஆங்கில நாவலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. அதனால் கலைஞர் கருணாநிதி அவர்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை.
ஆனாலும் நம்மை விட்டு விட்டு படம் எடுக்கிறார்களே என்கின்ற கோபத்தில் அதை ராஜா ராணி கதையாக மாற்றி அதற்கு அம்மையப்பன் என தலைப்பு வைத்தார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். கலைஞரின் இந்த திரைப்படத்திற்கு கதாநாயகனாக எஸ் எஸ் ராஜேந்திரனும் கதாநாயகியாக ஜி சகுந்தலாவும் ஒப்பந்தம் செய்யப்பட்டனர். இந்த திரைப்படத்தை இயக்குனர் பீம்சிங் இயக்கினார். கவிஞர் கண்ணதாசன் வசனத்தில் உருவான சுகம் எங்கே என்ற திரைப்படம் மற்றும் கலைஞர் வசனத்தில் உருவான அம்மையப்பன் ஆகிய இரண்டு திரைப்படங்களுமே ஒரே மாதத்தில் வெளியானது. ஆனால் இரண்டு திரைப்படங்களுமே வெற்றி படங்களாக அமையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலால் அந்த படத்திலிருந்தே விலகிய சிவாஜி கணேசன் என்ற இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.